Today headlines.
இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே காணி விடுவிப்புகள் சாத்தியம் என்பதால் காணிகளை விடுவிக்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் தான் வலியுறுத்தியுள்ளதாக நாகதீப விகாராதிபதி தெரிவித்துள்ளார். முன்னாள் சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வலவின் மனைவி இந்திராணி ரன்வல ஓட்டிச் சென்ற கார் விபத்துக்குள்ளானதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்திராணி ரன்வல ஓட்டிச் சென்ற கார் மற்றொரு காருடன் மோதியதில் அவர் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக பியகம போலீசார் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால் பரிந்துரைக்கப்பட்ட பின்னர் இலங்கைக்கான அடுத்த அமெரிக்க தூதராக எரிக் மேயர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜனவரி 16ஆம் தேதி அன்று இலங்கைக்கான அமெரிக்க தூதராக பணியாற்றிய ஜூலி சங் பதவிக்காலத்தை முடித்ததைத் தொடர்ந்து இந்த தகவல் வெளியாகியுள்ளது. வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் அலங்கார பொருட்களை அகற்ற தவறும் பேருந்து, முச்சக்கர வண்டிகள் மற்றும் பிற வாகனங்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் அறிவித்துள்ளனர். இதுபோன்ற வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வாகன ஆய்வாளர்களிடமிருந்து அதிகாரப்பூர்வ தடை உத்தரவுகளை பெறவுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தென்னாப்பிரிக்காவின் கேப் டவுனில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 7 பேர் கொல்லப்பட்டதாகவும் 3 பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துப்பாக்கி ஏந்திய கும்பல் ஒன்று இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதுடன் தப்பி ஓடியுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சீருடையை ஒத்த ஆடையை அணிந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. அலி கமேனி தற்போது ஆற்றும் முறையில் நாட்டின் தலைவர்கள், ஜனாதிபதி உள்ளிட்டவர்களை இவ்வளவு முக்கியமான சர்வதேச மற்றும் உள்நாட்டு சூழ்நிலையில் அவமதிப்பதை நான் கடுமையாக தவிர்க்கிறேன். இத்தகைய செயற்பாடுகளை நான் அனுமதிக்கவும் மாட்டேன், ஏற்கவும் மாட்டேன், தடை செய்கிறேன். இதனை செய்பவர்கள் நாடாளுமன்றத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் வெளியே இருப்பவர்களாக இருந்தாலும் எங்கு இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாததென அவர் குறிப்பிட்டுள்ளார். மெதிரிகிரிய பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையின் அதிபர் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன என வடமத்திய மாநில தலைமைச் செயலாளர் ரஞ்சனா ஜெயசிங்க தெரிவித்திருந்தார். பாடசாலை மாணவர்களின் மதிய உணவு பணத்தை மோசடி செய்து அதை தனது கணவரின் பிறந்தநாள் விழாவுக்கு பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது.